வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த வாரம் லீவில் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஜூலை 14 அன்றைக்கி போயிருந்தேன். அன்றைக்கி வந்து என் தங்கச்சியோட பர்த்டே, அதனால் அப்படி போயிருந்தோம். சரி அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. அதனால் சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்புனோம். தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்க எல்லாருமே போயிருந்தோம். கோயில் வந்து இந்த சிலை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். உயரமாக 47 அடியில் வந்து இந்த முருகன் சிலை வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து புதுசாக கட்டின கோயில் தான் இது. 2 வருஷம் தான் ஆகுது இந்த கோயில் கட்டி. அதனால் பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக அப்படியே புதுசாக அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிருந்தனால நல்லா ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குது. அப்படியே மெயின் ரோட்லேருந்து அந்த ஷெட் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து அப்படியே நேராக மேலே வந்தோன்னா ஸ்டெப்ஸில் இந்த சிலை மட்டும், முருகர் சிலை மட்டும் உயரமாக இருக்கும். அப்படியே கீழே சைடில் வந்தோன்னா அதில் வந்து சின்னதாக ஒரு கோயில், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரி கீழே வந்து கோயில் இருக்குது. அடுத்தது அந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த ஆர்ச் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து குட்டியாக ஒரு கோயில், அதில் வந்து விநாயகர் மட்டும் வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த கோயில். இந்த முருகனுக்கு பேர் என்னென்னு பார்த்திங்கன்னா தணிகை வேல் முருகன் அப்படின்னு வந்து பேர். சூப்பராக இருந்துச்சு. இது வந்து லாஸ்ட் மந்த் வந்து நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தோம். கடலூர் வந்து சில்வர் பீச் போயிருந்தோம். அங்கே இருந்துட்டு எங்கள் ஊர் வந்து அம்மா ஊர் வந்து விருத்தாச்சலம் தான். அங்கேருந்து ரிட்டன் நாங்கள் வரும்போது வந்து பார்த்தோம். சரி நாங்கள் பீச் போயிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா நைட் ஆகிடுச்சு. சரி கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா நம்ம அந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிளான் பண்ணியிருந்தோம். அது மாதிரி எல்லோரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே, அதனால் பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அப்படியே சுற்றி சுற்றி வந்து எல்லாம் வந்து கும்பிட்டுட்டு ஜாலியாக பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வந்தனால எல்லோரும் வந்து பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போனோம். மேலே ஃபஸ்ட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த முருகர் சிலை வந்து பார்க்கணும் அப்படின்றனால ஸ்ட்ரைட்டாக நாங்கள் மேலே வந்துட்டோம். வந்துட்டு வெயில் இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஹீட்டெல்லாம் கிடையாது. ஆனால் வெயில் இருந்துச்சு. மேலெலாம் சிலையை வந்து நிமிர்ந்து வந்து மேலே பார்க்கவே முடியல, கண் கூசுனுச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. அந்த வேல் பார்த்திங்கன்னா அது முருகர் சிலைக்கு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான வேலும் வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் மட்டும் அதை சுற்றி ஒரு 3 சுற்று சுற்றி வந்துட்டு இருந்தேன். என் தங்கச்சி இன்னொரு தங்கச்சி மேலே இருந்தாங்க. மற்றபடி மீதி 2 தங்கச்சிங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து மேலேயும் கீழேயும் ஜாலியாக வந்து எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே மேலே கும்பிட்டுட்டு அடுத்து சரி நம்ம கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் சரி கீழே போகலாம் அப்படின்னு கீழே போயிட்டோம். இது பார்த்திங்கன்னா மேலே வந்து இருந்து பார்க்கும்போது அதோட வியூ பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த மண்ணாலே வந்து மேடு, இது வந்து நெய்வேலி கிட்ட அப்படின்றதுனால அந்த மைன்ஸ் இருக்கு இல்லைங்களா, சுரங்கம், அதிலேருந்து வந்து நிலக்கரி எடுக்கிறதுக்காக தோண்டி போட்ட அந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னாவே அதுவே ஒரு மலை மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு அந்த இடம். இப்போ ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வந்து இப்படி சைடில் கீழே போனோன்னா இந்த சின்னதாக அந்த கோயில் இருக்குது. இதில் தான் வந்து முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா சுற்றி அந்த சுவரில் நல்லா அந்த பெயிண்டிங் எல்லாம் அழகாக பண்ணியிருந்தாங்க. புதுசுன்றதுனால பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. முருகர் வந்து இந்த சைடு கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுட்டு கோயில் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு சுற்றி 3 பக்கமும் சுவர்லையும் வந்து முருகரோட வீடு இருக்கு இல்லைங்களா, அறுபடை வீடு, அதை பற்றின அந்த சிலை வந்து அழகாக பெயிண்டிங் மூலமாக சிலையாகவும் பண்ணி அதில் வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க.
அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் கீழே இருக்க அந்த கோயில் மட்டும் லாக் பண்ணியிருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம மேலே வந்து பார்த்ததே சாமியை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வெளியிலே வந்து கற்பூரம்லாம் ஏற்றி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இந்த இடத்துல வந்து உட்காந்துருந்துட்டு நாங்கள் வந்து கிளம்புனோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் இங்கே கும்பிட்டுட்டு சுற்றி வந்து ஒவ்வொரு முருகர் சிலையை வந்து இது காமிக்கிறேன் பாருங்களேன், அழகாக இருக்கும். இதில் வந்து முன்னாடி ஒரு சின்ன மயில் வந்து முருகரை பார்த்துருக்க மாதிரி வச்சுட்டு முன்னாடி ஒரு வேலும் வச்சுருந்தாங்க. வேல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வேல் பூஜை வந்து நான் வந்து பண்ணுறேன், நீங்கள் யாராவது வேல் பூஜை பண்ணுறீங்களா, வேல் மாறல் படிக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வேல் பூஜை பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா மனசில் வந்து ஒரு சந்தோஷம், மன அமைதி கிடைக்கிது, நல்லா இருக்குது. நான் வந்து ஒரு இதோட வந்து தொடர்ந்து வந்து ஒரு 3 நாள், அதாவது 3 செவ்வாய்க்கிழமை பண்ணியிருக்கேன். ஒரு நாள் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா சஷ்டி அன்னைக்கு ஆரம்பித்தேன். எனக்கு கைக்கு வேல் கிடச்சி நான் வந்து ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கிடச்சது சஷ்டி அன்னைக்கு கிடச்சது. அதனால் சஷ்டி அன்னைக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணேன், வேல் பூஜை. அதுக்கு அடுத்தது ஒரு செவ்வாய்க்கிழமை, அதுக்கு அடுத்தது ஒரு செவ்வாய்க்கிழமைன்னு இது வரைக்கும் நான் ஒரு 3 டைம் வந்து பண்ணியிருக்கேன். அடுத்த செவ்வாய் பார்த்திங்கன்னா என்னால் வந்து பண்ண முடியல, ஊருக்கு வந்துட்டேன். அதனால் எனக்கு வந்து அன்னைக்கு பண்ண முடியல. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் என்னால் வந்து பண்ண முடியல. அதனால் இந்த 2 செவ்வாய்க்கிழமை வந்து விட்டுட்டேன். திருப்பி வந்து அடுத்த வாரத்துலேருந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்குவேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். அப்புறம் சஷ்டி நமக்கு எப்போ வேணும்னாலும் முருகரோட நட்சத்திரங்கள் இருக்குல்ல, கார்த்திகை நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு அந்த மாதிரியும் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணாலும் அந்த பூஜை நம்ம பண்ணலாம். இல்லை செவ்வாய் வெள்ளி அந்த டைமில் பண்ணாலும் பண்ணலாம். தினமும் என்னால் முடியும் நான் பண்ணுவேன் அப்படின்றவங்க அப்பவும் பண்ணலாம். மனசுக்கு நிம்மதியாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்களை மனசில் நினச்சி நீங்கள் அந்த பூஜை பண்ணி பாருங்களேன், உண்மையாகவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பழனியில் முருகர் இருப்பார் இல்லைங்களா, அவரோட எப்படி இருப்பார் அப்படிங்கிறது பழனி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. திருச்செந்தூர்லேருந்து எல்லா பிக்சருமே வந்து அழகாக தனித்தனியாக சிலை மாதிரி அந்த செவுல சுற்றி பண்ணியிருந்தாங்க. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக அந்த முருகரை பார்த்தே ஆகணுன்றதில் நாங்கள் எப்படியோ வந்து கிளம்பி வந்துட்டோம். நீங்களும் வந்து இந்த பூஜை வந்து செஞ்சு பாருங்கள். முருகர் வந்து கும்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது என்னோடய ஒரு ஆசை. இன்ன வரைக்கும் நான் போனது கிடையாது. சரி ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வரணும். இப்படி வந்து இப்போ திருத்தணி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சாமியோட சிலை இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, அது இது வந்து பழமுதிர்ச்சோலை. அது மாதிரி 3 சுவர்லையும் ரெண்டு ரெண்டு வீடு, முருகரோட அறுபடை வீடில் ரெண்டு ரெண்டு வீடாக வந்து வரைஞ்சி நல்லா சிலை மாதிரி சுவரில் இருக்க மாதிரி வரைஞ்சி அது வேலும் வச்சு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே உட்காந்து இந்த வேல்மாறல் பதிகம் அங்கேயே உட்காந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். எங்களுக்கு வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டாக வந்து 15 மினிட்ஸ் தான் நாங்கள் வீட்டிலேருந்து இங்கே வரணும்னா. விருத்தாச்சலம் டு நெய்வேலி போகிறோம் இல்லைங்களா, அந்த வழியில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நெய்வேலி கிட்ட இருக்கும் இது. எங்களுக்கு வந்து விருத்தாச்சலத்துலேருந்து எங்கள் இடத்துலேருந்து வரதுக்கு கரெக்டாக 15 நிமிஷம் ஆட்டோவில் தான் வந்தோம் நாங்கள். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் யாராவது அந்த ஏரியாவில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நெய்வேலியோ இல்லை விருத்தாச்சலமோ இல்லை அதுக்கு இடப்பட்ட இடத்துல எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கும் இந்த முருகர் சிலையை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா, அந்த கோயிலுக்கு வரணும் ஆசைனா கண்டிப்பாக வந்து பாருங்கள். சிலையை பார்க்குறதுக்காகவே வரலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. 47 அடி உயரத்தில் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. மெயின் ரோட்லேயே தான், அப்படியே ரோட்டில் இறங்கணும்னா அப்படியே கோயிலில் தான், கோயில்கிட்ட வந்துடலாம். ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக வந்து பாருங்கள் நீங்களும். அப்புறம் சுற்றி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி கூட வந்து நம்ம பிள்ளையார், இந்த பக்கம் விநாயகர் வந்து சாரி பிள்ளையாரும் முருகரும் வச்சுருக்கிற மாதிரி பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் அழகாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து பூட்டியிருந்தாங்க, அது ஒன்று தான் எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி வந்து டைம் தெரியல எங்களுக்கு, ஃபஸ்ட் டைம்ன்றதுனால சண்டே சரி பார்த்துட்டு நான் அடுத்தது ஊர் கிளம்பி ஆகணும், அதனால் சரி வந்துடுவோம், சிலையவாவது நம்ம பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்தது. வந்தோம், சிலையும் பார்த்தது, இங்கே உட்காந்துருந்தது, இந்த வேலெல்லாம் பார்த்ததே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அதனால் ஜாலியாக நாங்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கேயும் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு அங்கே கீழே இருக்க விநாயகருக்கும் போயிட்டு கற்பூரம்லாம் ஏற்றி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு நாங்கள் மறுபடியும் ஆட்டோவும் வந்து வெயிட்டிங்கில் தான் போட்டிருந்தோம். சரி முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம், பக்கத்தில் தானே, அதனால் வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கங்கே நின்று எந்தெந்த இடத்துல ஃபோட்டோலாம் எடுக்கணுமோ வீடியோ எடுக்கணுமோ எல்லாம் நம்ம வந்து போகிற ஒவ்வொரு இடமும் வந்து ஃபேமிலியோடு போகிறோன்னா கண்டிப்பாக மெமரிஸ்க்காக நம்ம ஏதாவது எடுத்துக்குவோம் இல்லைங்களா. அதனால் எல்லோரும் உட்காந்து ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீடியோவும் நம்ம சேனலுக்காக கொஞ்சம் நான் வீடியோ எடுத்தேன், என் தங்கச்சிங்கெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்தாங்க. எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்பா அம்மா மட்டும் வீட்டில் இருந்தாங்க, நாங்கள் மட்டும் பார்த்துட்டு வரோன்னு சொல்லிட்டு நான் என் தங்கச்சிங்க எல்லோரும் நாங்கள் எல்லாருமே வந்து பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்து பார்த்தாச்சு. இந்த இடத்துல கோயிலுக்கு மேலே அந்த சீலிங் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகாக இப்போ அந்த பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது முடிச்சுட்டு அந்த பக்கம் பாருங்களேன், அந்த மயில் தோகையாலே மேலே சீலிங் இருக்க மாதிரி இது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே, சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்களும் வந்தோம், சாமி கும்பிட்டோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் பக்கத்தில் தான் வந்து இந்த இடத்துக்கு வந்து அந்த முருகரை வந்து நீங்களும் கும்பிட்டுட்டு போங்க. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.